நிரந்தர ஓட்டுநர் எடுப்பதற்கான நடவடிக்கை துவங்கிவிட்டது. ஏற்கனவே அரசு விரைவு போக்குவரத்து கழகத்துக்கு அறுநூத்தி எண்பத்தி ஐந்து பேர் பணிக்கு எடுக்கப்பட்டிருக்கிறார்கள். மற்ற போக்குவரத்து கழகங்களுக்கு இரண்டாயிரத்தி இருநூறு பேர் பணிக்கு எடுப்பதற்கு ஜீவோ வழங்கப்பட்டு விட்டது. இன்னும் ஒரு மாதத்தில் அந்த நடவடிக்கை துவங்க இருக்கிறது. அந்த நடவடிக்கை துவங்கி அவர்கள் பணியமர்த்தப்படுவார்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமைச்சர் கொடுத்த தகவல் கேட்டிருப்பீங்க. பத்திரிகையாளர் சந்திப்பின் போது இரண்டாயிரத்தி இரநூறு காலி பணியிடங்கள் ஒரு மாத காலத்தில் ஃபில்அப் பண்ண போகிறாங்க, அதற்கான அரசாணை கொடுத்துட்டாங்க, கூடிய விரைவில் இதற்கான அரசாணை வந்துடும், நோட்டிஃபிகேஷன் வரப்போது அப்ளை பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு தகுதின்னு பார்த்தீங்கன்னாக்கா டென்த்து பாஸ் கேட்டிருக்காங்க. தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சுக்கணுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க தமிழக போக்குவரத்து துறையில். அதற்கான அரசாணை என்னன்றதை பார்க்கலாம் வாங்க. இதான் முதலமைச்சர் அளவு ஒப்புதலுடன் கிடைக்கப்பட்டுள்ள அரசாணை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மொத்தத்தில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, எவ்வளோ சேங்ஷன் வேக்கன்சி எவ்வளோன்றத ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி படி ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு வேக்கன்சி கிட்ட இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா driver cum conductor post open பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ வேக்கன்சி டேஷ் டே இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு டிரைவர் கம் கண்டக்டர் வேக்கன்சியும் எழுபத்தைந்து டெக்னிக்கல் ஸ்டாஃப் வேக்கன்சியும் சொல்லிட்டு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. எம்டிசியில் முந்நூற்றி இருபத்தி மூணு வேக்கன்சியும் டெக்னிக்கலில் நான்கு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதை கொடுத்துருக்காங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு வேக்கன்சியும் டிரைவர் கம் கண்டக்டர் வேக்கன்சி வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. டெக்னிக்கல் வேக்கன்சி செவன்ட்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ இருக்குது, சேலம் மாவட்டத்தில் எஸ்சிடிசியில் எவ்வளோ இருக்குன்றதை கொடுத்துருக்காங்க. மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி நூற்றி எட்டு வேக்கன்சி கிட்ட இருக்குன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்பெஷல் டிரைவர் ரெக்ரூட்மெண்ட்னு சொல்லிட்டு தனியாக கொடுத்துருக்காங்க. எழுநூற்றி அறுபத்தொம்போது வேக்கன்சி இருக்குது. அதில் வந்து எஸ்சி எஸ்டி பிரிவு தனியாகவே கொடுத்துருக்காங்க. Driver cum conductor and technical ஸ்டாஃப்னு சொல்லிட்டு மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூவாயிரத்து கிட்ட வேக்கன்சி வந்துருக்கு. இதற்கான ஆர்டர் காப்பி வந்து கவர்மெண்ட் வந்து சேங்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு வேக்கன்சி வரப்போகுதுன்ற மாதிரி அமைச்சர் கொடுத்துருக்காரு, தகவல் கொடுத்துருக்காரு. அந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.